Serial actress Sivakavitha டக்குன்னு இவங்களை வந்து உங்களுக்கு அடையாளம் தெரியணும் அப்படின்னா விஜய் தொலைக்காட்சியில் சின்ன மருமகள் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவுடைய சித்தி கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களை பற்றி தெரியாத உண்மை இப்போ தான் சமீபத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக ஒரு மேடை நிகழ்ச்சியில் வந்து இவங்க, ஐ மீன் இவங்க வந்து வெளிப்படுத்தலை, அந்த மேடை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க இல்லையா, அவங்க மூலியமாக வந்து தெரிஞ்சது தான். ஸோ ஆக்சுவலி sivakavitha யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம நைன்டீஸ் காலகட்டத்தில் எல்லாரையுமே கவர்ந்த ஆக்ட்ரஸான அம்பிகா மற்றும் ராதா இவங்க ரெண்டு பேருடைய மகள் தான் இவங்க. மீன்ஸ் மகள் மீன்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவகவிதாவுடைய சித்தி முறை தான் வந்து அம்பிகாவும் ராதாவும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ எனக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும். இவங்களோட பொண்ணு தான் அப்படின்றது வந்து யாருக்குமே வந்து தெரியாது. என் என்னோட சித்தி தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு வந்து யாருக்கும் தெரியாது. பிகா ஆனால் சினிமா துறையில் அப்படின்னு வந்துட்டால் எதையுமே மறைக்க முடியாது. ஸோ இவங்க தான், இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய சித்தி தான். இவங்களை பார்த்து தான் நடிக்கணுன்ற ஆசையே வந்தது. இவங்க அளவுக்கெல்லாம் வர முடியாது, ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதோ நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.